Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம பங்கஜ மாமி விஜய் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் ஃபேன் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமி இதை கூட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஃபேன் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சாவியை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அம்பி, நான் ஃபோனை வைக்கிறேன், நீ திரும்ப எப்போ வருவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு வாரம் ஆகும் மாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமி, காவேரி ஆற்றுல எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா அம்பி, அவங்க வீட்டில் விசேஷம், ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு குட்டி குழந்தையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிக்கிற நேரத்தில் எங்கள் மாமி ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் ஞாபகத்துக்கு வருது, நம்ம காவேரி வந்து கோவிலுக்கு கூப்பிட்டாங்க. தனியாக பேசுகிறதுக்காக எத்தனையோ டைம் நம்ம விஜய் கூப்பிட்ருப்பாங்க. அதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. இப்போ தான் நம்ம விஜய்க்கு தெரிய வருது, ஓ அப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, அதை சொல்கிறதுக்காக தான் நம்மளை கோவிலுக்கு கூப்பிட்டாளா, இது புரியாமல் நம்ம வேறு வேறு வேலையாக சுற்றிக்கிட்டு இருந்தோம். அச்சோ காவேரி நமக்கு குழந்தை பிறக்க போகுதா, ஐயோ இதை நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கே. காவேரி நான் இங்கே வந்த வேலை ஆகலைனாலுமே பரவாயில்ல, நான் இப்போவே கிளம்பி உன்னை பார்க்கறதுக்காக வரண்டி செல்லம், நமக்கு குட்டி பாப்பா பிறக்க போகுது பா, நினைக்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்சால் அவருமே ரொம்ப சந்தோஷப்படுவார். அவர் தான் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் இந்த விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே, எக்ஸ்பெக்ட் பண்ணாமவே இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயமா, கடவுளே நீ கண்ணை திறந்துட்டப்பா, அந்த குழந்தை மூலமாக சாரதாத்தை மனசு மாறி எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்போவே அந்த செகண்டே கிளம்பி வீட்டுக்கு வர பார்க்குறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. வயிற்று மேலே கை வச்சுக்கிட்டு, பாப்பா நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், உன் அப்பாவுக்கு நீ என் வயிற்றுக்குள்ளே இருக்கிறன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவார். அவரை மாதிரி இந்த உலகத்தில் பார்த்துக்கிற அப்பாவே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு உன்னை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்க. சரியா பாப்பா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இப்போ அப்பா நம்ம கூட இல்லையே, நம்ம இருக்கிற விஷயத்த யார்கிட்டையுமே அம்மா சொல்லாமல் மூடி மறைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ எதுக்காகவும் வருத்தப்படாத, நீ ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஆரோக்கியமாக வளரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவை வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க நம்ம குமரன். இங்கே பாருங்கங்கா, இந்த ஜூஸ் நீ குடிக்கணும், மாதுளம் ஜூஸ் குடித்தா நல்லா குழந்தைக்கு ரத்த ஓட்டம் போகும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை கலராக பிறக்கும், ஆரஞ்சு ஜூஸும் குடிக்கணும், நீ குடிக்கங்கா. ஐயோ ஏங்க ஒரு நாளைக்கு எத்தனை ஜூஸுங்க குடிக்கிறது, நீங்கள் பாட்டுக்கு ஜூஸாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நட்ஸு அது இதுன்னு ஒரே மூட்டை சாப்பிட முடியுமாங்க, எனக்கு தோன்றப்ப நான் சாப்பிட்றேங்க, நீங்கள் சும்மா வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ கங்கா, நான் சொல்கிறத கேளு கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கீழே வந்து மாதுளம்பழம் ஒன்று கீழே விழுந்துருது. அதை எடுக்க போகிறாங்க நம்ம கங்கா. கங்கா கீழே குமியாது கங்கா, அந்த வேலையெல்லாம் நீ செய்யாத, நீ எந்த வேலையாக இருந்தாலும் ஏ குமரா இதை செய்யின்னு சொல்லிட்டு நீ பேர் சொல்லி கூப்பிட்டாலுமே ஓகே தான், நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன் கங்கா, நீ அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டெல்லாம் கீழே குமிஞ்சு அந்த பழத்தை எடுக்காத, நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு என்னங்க இது, இதெல்லாம் உங்களுக்கே ஓவராக தெரியலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கங்கா இப்படி பேசுகிற, என் குழந்த உள்ளே கஷ்டப்படக்கூடாதுல்ல, அது சந்தோஷமாக இருக்கணும்ல, நீ எந்த வேலையும் செய்யாத கங்கா, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. இங்கே நிவின் வந்து எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு ஏ காவேரி உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு பாப்பா உங்கள் பாட்டி தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் வேலை இருக்கும் போல், சரி சரி நான் போயிட்டு செஞ்சுட்டு வந்துடலாமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இதோ வந்துட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சரி காவேரி அந்த காயெல்லாம் கட் பண்ணு, நான் தனியாக எத்தனை வேலையடி செய்கிறது, கங்காவும் மாசமாக இருக்கா, அவள் தான் வேலை செய்ய மாட்டான்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, கூட மாட எனக்கு உதவி பண்ணாமல் நீ பாட்டுக்கு போயிட்டு ரூமில் உட்காண்ட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா வந்து நம்ம காவேரியை ஒவ்வொரு வேலையாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் நிவனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஏன்னா காவேரியுமே மாசமாக தான் இருக்கா, இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக காவேரியை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிச்சுப்பாங்க. இந்த காவேரி எதுக்காக தான் அவளோட வாழ்க்கையை அவளே கெடுத்துக்கிறான்னு தெரியல, மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லதுக்காகவே அவள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறா போல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து காவேரியை பார்த்தே யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நிவின் வந்து காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம யமுனா முகமே சரியில்லை, ஒரு மாதிரி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா பார்த்துட்டு என்ன யமுனா உன் முகமே சரியில்லை, எதுக்காக உன் முகத்தை இப்படி வச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சிரிச்ச முகமாக இருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா, லைட்டாக தலை வலிக்குது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி அங்கே மேலே மாத்திரை வச்சுருக்கேன் பாரு, அதை எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா நான் அப்புறமா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் அப்போ தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா வராங்க. பாட்டி தாத்தா எங்கே விஜய், விஜயை வெளியூருக்கு எங்கேயாச்சும் முடுக்கிட்டீங்களா? நான் இங்கே இருந்தால் விஜயை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு விஜயை எங்கேயோ அனுப்பி வச்சிட்டீங்க, உங்களால் தான் விஜய் என் கூட ஒழுங்காக பேசவே மாட்டேங்கிறாரு. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் என் கூட நல்லா பேசுவார், என்னையுமே கல்யாணம் பண்ணிக்க செய்வார். ஆனால் நீங்கள் எனக்கு எதிராக தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலமை வந்தால் நீங்கள் இப்படி தான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா இருந்துட்டு தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் கேட்குறாங்க. எங்கள் பாட்டி இருந்துட்டு, என்ன வெண்ணிலா என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, விஜய்க்கு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம், அவனுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அப்புறம் இன்னொருத்தி புருஷன் மேலே எதுக்காக நீ ஆசைப்படுற, உன்னுடைய லவ்வெல்லாம் முடிஞ்சு போனது. ஒரு வேளை விஜய்க்கு கல்யாணம் ஆகாமல் அவன் வேற ஒருத்தியை லவ் பண்ணியிருந்தா கூட ஏதோ பேசி கூட விஜயும் உன்னையும் சேர்த்து வச்சிருக்கலாம். அவனுக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அப்புறம் எப்படி உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்க முடியும், அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் பேசுறது ரொம்ப நல்லா இருக்குது, அது எப்படி பாட்டி மனசு ஃபுல்லாக விஜய் தான் இருக்கார், அப்புறம் எப்படி நான் அவரை மறக்க முடியும், அவரை தவிர வேறு யாருமே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கல்யாணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே வெண்ணிலாவை திட்ட போகிறாங்க. உடனே தாத்தாவும் இருந்துட்டு, இங்கே பாரு கல்யாணி, நீ எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக இரு, எதுவாக இருந்தாலும் விஜய் வந்து பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவோ, தாத்தா விஜய் எப்போ வருவார், ஏன் அவர் என் கூட ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டேங்கிறாரு, என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லணும் இல்லை அவர், ஏன் தான் இப்படி இருக்காருன்னே தெரியல. விஜயை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே மாற்றி வச்சுருக்கீங்க, விஜய் ரொம்ப நல்லவராக தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வந்து கோவப்படுறாங்க. எங்கள் கல்யாணி இருந்துட்டு, என்ன வெண்ணிலா பெரியவர்னு கூட பார்க்காம தாத்தா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பார் போயிட்டு உன் ரூமில் ரெஸ்ட் எடு, தேவையில்லாமல் இங்கெல்லாம் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, எதுவாக இருந்தாலும் விஜய் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க ராகினி வராங்க. நம்ம ராகினி இருந்துட்டு இங்கே வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா இவங்க எல்லாருமே உன்னை ஏதாவது பேசி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ அதுக்கெல்லாம் செவி சாய்க்காத, விஜய் உனக்கு மட்டும்தான், விஜயும் நீயும் எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணியிருந்தீங்க, நீயும் விஜயும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. அந்த காவேரி பாதியில் வந்தவ, அது மட்டும் இல்லாமல் அவள் அக்ரிமெண்ட்டு போட்டு தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சாச்சு, அவள் அவங்க அம்மா வீட்டுக்கும் போயாச்சு. இதுக்கப்புறம் விஜய்க்கும் காவேரிக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இல்லை வெண்ணிலா, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் வெண்ணிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். என்ன காவேரியும் விஜயும் அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கினாங்களா, அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சாச்சுன்னு சொல்கிறீங்க, இதை கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன பாட்டி இந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் கல்யாணி இருந்துட்டு ராகினியை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ ராகினி, உனக்கு எந்த வேலையுமே இல்லையாடி, நீ விஜய் வாழ்க்கையில் எதுக்கு தான் இப்படி விளையாடுற, இந்த வெண்ணிலா தான் விஜயை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கா, நீயும் அவளை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கியா? எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின கணக்கா இப்போ நீ கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. வேற என்ன பாட்டி, இந்த வீட்டில் என்ன நடக்குதோ, விஜய் விஷயத்தில் விஜய் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதுதான் சொன்னேன். இந்த காவேரி பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஒரு வருஷம் நடிக்கிறதுக்காக வந்தா, நடித்தா ஒரு வருஷம் முடிஞ்சதும் பெட்டியை தூக்கிட்டு போயிட்டா, அவ்வளோதான் அவ சோலி முடிஞ்சது. வெண்ணிலாவும் விஜயும் தானே ரொம்ப வருஷமாக லவ் பண்ணாங்க, அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க. இப்போது வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சு. வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவை இழந்திருக்கா, யாருக்காக? விஜய்க்காக தானே. வெண்ணிலா விஜய் விட்டெல்லாம் போகக்கூடாது, வெண்ணிலா இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாட்டிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இங்கே பார் ராகினி, உனக்கு வேறு வேலையே இல்லையா? வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யாத, வந்து இங்கே கொளுத்தி போகிறதுக்கு மட்டும் கரெக்டாக செய். நீயும் உன் அப்பனும் ஒரே மாதிரி இருக்கீங்க. காவேரி என்னதான் உனக்கு பாவம் பண்ணா, எதுக்காக அவள் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கோல் மூட்டி அவள் வாழ்க்கை கெடுக்கணும்னு நினைக்கிற? விஜய்க்கு காவேரியை தான் பிடிச்சிருக்கு, விஜய் மனசு ஃபுல்லாக காவேரி தான் நிறைஞ்சிருக்கா, காவேரியும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. இங்கே பாருடி வெண்ணிலா, இந்த ராகினி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்காத, சீக்கிரமாக உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கல்யாணி வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவோ, இங்கே பார் கல்யாணி, அவசரப்பட்டு எதையும் பேசாத, நீ எதுவாக இருந்தாலும் விஜய் வந்ததும் பேசிக்கலான்னு தான் நான் சொன்னேன். இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு என்னை ரொம்பவே கோவப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக தான் ஓடோடி வராங்க. காவேரியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டில் நிவின், யமுனா எல்லாருமே, நம்ம குமரனோட அம்மா எல்லாருமே இருக்காங்க. இங்கே சாரதாவும் காவேரியும் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம குமரன் வந்து இங்கே கங்காவை சும்மாவே விடுறதில்ல, ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்காக கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதுவுமே ரொம்ப பாய்சன் மாதிரி தான். என்னது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான். குமரன் வந்து ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். இருக்கலாம், குழந்தை அப்படிங்கிறதுனால ரொம்பவே பாசத்தில் அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். இங்கே விஜய் வந்ததுமே, காவேரி நீ என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொன்னல, அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க தானே அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன இந்த விஷயம் இவருக்கு எப்படி தெரியும்? நம்ம யாருக்கிட்டேயும் சொல்லலையே, ஒன்று என் ஃப்ரெண்டுக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், ரெண்டு பேருமே சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, எப்படி கரெக்டாக சொல்கிறாரு, ஒருவேளை நிவின் சொல்லிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதே சமயம் படபடன்னு வருது, முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது. இங்கே சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி சொல்கிறீங்க, இப்படிலாம் சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. வேற என்ன அத்தை, நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க, அதான் பங்கஜ மாமி தான் என்கிட்ட சொன்னாங்களே இந்த வீட்டில் விசேஷம், குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னெல்லாம் சொன்னாங்களே, அதனால தான் காவேரி கர்ப்பமாக இருக்காளே என்னவோன்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் மதுரை வரைக்கும் வேலையாக போயிருந்தேன், அங்கே எந்த வேலையும் முடிக்கல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சதும் நான் ஓடோடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் வந்து ரொம்பவே ஆசாசியாக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க, காவேரி ஒன்றும் கர்ப்பமாக இல்லை, கங்கா தான் கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம விஜய்க்கு பலூன் வந்து அது உள்ள காற்றெல்லாம் வெளியே போனால் எப்படி இருக்கும் புஸ்ஸுன்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே நம்ம காவேரிக்குமே அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுது. ஓ, பங்கஜ மாமி தான் ஏதோ சொல்லியிருக்காங்க, இவர் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காரு, அப்போது நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் இவருக்கு தெரியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே நினைக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது, ஒரு மாதிரி முகமெல்லாம் வாடி போகுது. நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஆசாசியாக வந்தாங்க. அதாவது அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஒரு லைட் எரியுதுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ நம்ம விஜய் முகமே ஒரு மாதிரி வாடி போகுது. நம்ம காவேரிக்குமே ரொம்பவே கஷ்டமாகுது. அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் கோவிலுக்கெல்லாம் வர சொல்லியிருப்பாங்க. ஆனால் வெண்ணிலா விஷயத்தில் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த விஷயத்த சொல்லாமவே மறைச்சி வச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்ம காவேரி. நம்ம விஜய் முகம் ஒரு மாதிரி டல்லானதுமே நம்ம காவேரிக்கு மனசு கஷ்டமாகுது. நான் நினச்சது தப்பாக போயிடுச்சா, ஓ கங்கா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, சூப்பர், இதுவும் நல்ல விஷயந்தான், நான் கூட காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு, என்னப்பா தம்பி இப்படி பேசுகிற, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கீங்க, அப்புறம் எப்படி குழந்த வரும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதானே காலா காலத்துக்கு குழந்த குட்டின்னு வாழ முடியும், இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கீங்க, குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டின்னா 1000 சண்டை வரதான் செய்யும், அதுக்காக பிரிஞ்சே இருக்கிறதா, ஏதோ நீ அக்ரிமெண்ட்டோ ஒப்பந்தம் என்ன போட்டு கல்யாணம் பண்ணியோ, ஆனால் காவேரி கழுத்தில் தாலி கட்டினல, இதுக்கப்புறம் எதுக்காக காவேரி இந்த வீட்டில் இருக்கணும், நீ கையோடு அவளை கூட்டிகிட்டு போ, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்க, காலா காலத்துக்கு குழந்தை குட்டியை பெற்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனோட அம்மா சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு, நீங்கள் சொல்கிறதுமே ரொம்ப நல்லா இருக்குமா, காது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது, இப்படி நடந்தாலும் நல்லா தான் இருக்கும், ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே அமைய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கம்மா, அந்த பிரச்சனையை விடுங்க, கோதாவரி, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, கேட்கவே சந்தோஷமாக இருக்குது கோதாவரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இப்போ வரைக்குமே உங்கள் குசும்பே போகலைங்க, என் பேர் கோதாவரி இல்லை, நான் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து குமரனுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இங்கே சாரதாவுக்குமே கொடுக்குறாங்க. சாரதா வந்து வாங்கிக்கிறதில்ல, ஒரு மாதிரி முகத்தை திருப்பி வச்சுக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு கொடுக்குறாங்க. எடுத்துக்கோ காவேரி, உன் அக்கா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அதுக்காக நான் உனக்கு ஸ்வீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம நிவினுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்காங்க. அது நம்ம நிவினால் தான். எப்போவுமே நம்ம நிவினுக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்மளால் தான் காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து தனியாக இருக்கிறப்ப இங்கே நிவின் வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்க, இந்த விஷயத்த எல்லார்கிட்டேயும் சொன்னேன் அப்படின்னா எல்லாருமே உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. நீயும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் இப்படி வெயிட்டெல்லாம் தூக்க வேண்டாம், நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் நிவின், என் குழந்த எல்லாத்தையும் மீறி நல்லா ஆரோக்கியமாக வளரும்னு எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது, கடவுள் என் பக்கம் துணையாக இருக்கார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து நம்ம யமுனா வந்து இதை இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கொழுந்து விட்டு எரியுதுன்ற மாதிரி அவங்களுக்கு ரொம்பவே கப கபன்னு எரியுதுன்னே சொல்லலாம். என்ன இந்த நிவின் காவேரி அக்காவே சுற்றி சுற்றி போகிறாரு, காவேரி அக்கா எங்கே போனாலும் பின்னாடியே போயிட்டு பேசுகிறாரு, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இதுக்கப்புறமும் நம்ம மனசுக்குள்ளே போட்டு நம்மளால் வெந்து நிற்க முடியாது, நம்ம போயிட்டு டைரெக்டாக கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நம்ம நிவினும் பேசிக்கிட்டு இருக்கப்ப போயிட்டு கேட்குறாங்க. என்ன நிவின், உங்கள் மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் காவேரி அக்கா கிட்டே போயிட்டு தனித்தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க நிவின், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, நீங்கள் பண்ணுறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக அதெல்லாம் முடிஞ்சு போனது, உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரி அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி எனக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, யமுனா நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை யமுனா, அப்போ எதுக்காகக்கா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக நின்று நின்று பேசிக்கிட்டே இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் காரில் தனியாக போனதையும் கவனித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கங்கா சாரி நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது.
எங்கள் நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நம்ம ரெண்டு பேரையுமே யமுனா தப்பாக பேசுகிறா, இதுக்கப்புறமும் உண்மையை மறைச்சி வச்சா அவள் ஊருக்கே டமால் அடிச்சிருவா, நீயும் நானும் தான் தப்பான உறவில் ரிலேஷன்ஷிப் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவா, தேவையில்லாத எல்லாருக்கும் எதுக்காக கஷ்டம், எங்கே பாரு யமுனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல வராங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு வேண்டாம் நிவின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்மளை தப்பாக நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. உண்மையாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து கேட்குறாங்க. ஆமாம் யமுனா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதுக்கப்புறம் நீ காரில் பார்த்தேன்னு சொன்னேன், அவள் கோவிலாக நின்றுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே மொத்தமாக வரிசையாக சொல்லிக்கிட்டு வராங்க. அப்போ தான் யமுனாவுக்கு நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருக்கா, இதுக்கப்புறமும் நீ தனியாக இருக்க தேவையில்ல, உன் வயிற்றுலையும் ஒரு குழந்த உருவாக்கிட்டு இருக்கு, நீயும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உன்னையும் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தாங்கணும், உனக்குமே குட்டி பாப்பா வரப்போகுது. இந்த விஷயத்த விஜய் மாமா கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும், அவர் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்க்கா எதுக்காக இந்த விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்க, வெண்ணிலாவை பாரு எவ்வளோச்சு பாரு, இந்த குழந்தை தான் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து எப்போவுமே அவசரம் கொடுக்கலையா, அவங்க வந்து உடனே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு யமுனா ப்ளீஸ் விஷயத்த சொல்லாத அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இருந்தாலுமே இங்கே நம்ம யமுனா வந்து விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. இங்கே விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போது நான் நினச்சி வந்தது கரெக்டு தானா, இந்த காவேரி என்கிட்ட எதுவுமே சொல்லலை, எல்லாமே வெண்ணிலாவால் தான், வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் காவேரி நிறைய விஷயத்த என்கிட்ட மறைக்கிறா யமுனா. இதுக்கப்புறமும் நான் காவேரியை தனியாக விட்டு கண்டிப்பாக விடவே விட மாட்டேன், நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து தான் இருக்க போகிறோம், இனிமேல் வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனாவுக்குமே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் மாமா, நீங்களும் காவேரி அக்காவும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும், வெண்ணிலாவை தயவு செஞ்சு அவங்க வீட்டாளுங்கிட்டே எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன